Welcome to S K construction. நம்ம இன்றைக்கி மதுரையில் இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கிரவுண்ட் மார்க்கிங் வந்து நம்ம பார்த்துருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ column அடுத்து நம்ம நிப்பாட்டணும். அஸ்திவா அஸ்திவாரிக்குள்ளி வந்து நம்ம வந்து column நிப்பாட்ட போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம என்னென்ன பார்க்கணும், அதுக்கு முன்னாடி பிசிசி போட்டதுக்கப்புறம் சைட் எப்படி க்ளீன் பண்ணுறது, அடுத்தது நம்ம என்னென்ன ப்ராசஸ் என்னென்ன பண்ண போகிறோம், column நிப்பாட்டுற வரைக்கும் நம்ம என்னென்ன இதில் பார்க்க வேண்டியது கவனிக்க வேண்டியதுங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வழக்கம் போல் நம்ம ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா மூலைமட்டம் திருப்புறது தான். எப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாலும் மூலைமட்டம் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு திருப்பணும். இப்போ வந்து ஒரு பாயிண்ட் வந்து ஓடியே வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இந்த டைரெக்ஷன் வந்து ஓடியே வச்சுக்கிட்டு அதுலேருந்து நம்ம வந்து இப்போது பதினாறு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து செக் பண்ணுவோம்.
ஆமாம் ஐயா, ஒரு நூல் இந்த பக்கம் எடுத்துகிட்டு வாங்க. டேப் எடுத்து சென்டரில் இன்னும் ஒன்று தள்ளி வாங்க.
அது எப்படிங்கிறது பார்க்கலாம்.
ஆ ஓகே, இந்தாங்க பேனா வச்சுக்கோங்க. ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. பதினாறு
இங்கே பார்த்திங்கன்னா பதினாறு வந்து மார்க் பண்ணுவோம்.
இங்கே
பதினாறு மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து இருபத்தி ஒன்று வந்து நம்ம மார்க் பண்ணுவோம்.
இழுத்து டேப் நல்லா இழுத்து பிடிங்க.
டேப் நல்லா இழுத்து பிடிச்சிட்டு பதினாறு, இருபத்தி ஒன்று, இருபத்தாறு எப்படி அப்படின்னா நமக்கு தேவை பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி தான். ஸோ நம்ம ஒரு அடி தள்ளி பிடிக்கிறதுனால இருபத் பதினாறு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு. இப்போ பாருங்கள், ஒரு இன்ச்சு தள்ளி வந்ததுனால இப்போ அந்த பக்கம் டைரெக்ஷனில்
கம்பி லைட்டாக அந்த பக்கம் நவுத்துங்க
என்ன நாட்டு
கொஞ்சம் தள்ளி பிடிக்கணும்.
நவுத்துங்க.
அண்ணா பிடிச்சிட்டிங்களா? இருபத்தி ஆறு கரெக்டாக வந்துருச்சு.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
இப்போ இருபத்தாறுக்கு கரெக்டாக வந்து மார்க் பண்ணி
ஓகே, இப்போ நம்ம ச column வந்து சென்ட்ரல் லைன் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ column வந்து நிப்பாட்டுறதுக்கு column சென்ட்ரல் லைன் ஃபஸ்ட்டு நம்ம எப்படி கிரவுண்டில் மார்க் பண்ணோமோ அதேமாரி நம்ம வந்து எல்லாமே வந்து நம்ம டொயின் கட்டியிருக்கோம். காலத்தோட சென்டர் பாயிண்ட் வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அவுட்ரு டு அவுட்ரு மார்க் பண்ணிவிட்டு மூளை மட்டும் நைன்டி டிகிரி திருப்பிட்டு ஒவ்வொரு கிரிடாக வந்து மெஷர்மெண்ட் நம்ம செக் பண்ணி நம்ம நூல் வந்து இழுத்து கட்டியாச்சு. ஸோ நூல் வந்து நம்ம வந்து டைட்டாக இழுத்து கட்டினா தான் நமக்கு கரெக்டாக அந்த அளவு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி பிசிசி போட்டாங்க. பிசிசி போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி சின்ன சின்ன கல்லில் மண் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணணும் சைட்டில் ஃபஸ்ட்டு.
ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன் is to five அப்படிங்கிற ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி காலத்தை வந்து நம்ம ஷூ மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம காலத்தை வந்து நிப்பாட்ட போகிறோம். மேட்டு நம்ம எல்லாமே இன்றைக்கி ரெடியாக இருக்குது. மேட்டோட மெஷர்மெண்ட்டு அப்புறம் காலத்தோட மெஷர்மெண்ட்டு எப்படிங்கிறது நம்ம அளவு கரெக்டாக இருக்கா நம்ம வந்து நீங்கள் செக் பண்ணலாம். நம்ம ஃபுட்டிங்க்கான மேட் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இவங்க தான் வந்து சென்ட்ரிங் மேஸ்திரி. ஸோ இப்போ இவங்க நம்ம வந்து மெஷர்மெண்ட் வந்து ஒவ்வொன்றா செக் பண்ணலாம். எக்ஸ் ஆக்சிஸ் எவ்வளோ, ஒய் ஆக்சிஸ் எவ்வளோ இருக்கோ, சென்டர் டு சென்டர் எவ்வளோ இருக்குது. ஸோ நம்ம எல் வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே மேல் நோக்கி எல் அடிக்கணும். அந்த எல் மூணு இன்ச்சு. ஸோ எல்லாமே கிராஸ் செக் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃபுட்டிங்கில் வந்து நம்ம வந்து மேட் இறக்க போகிறோம். மேட் இறக்கிட்டு பார்த்திங்கன்னா காலம் வந்து நம்ம எல் கொடுத்து காலத்துக்கு டெவலப்மெண்ட் லென்த்து அதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ நமக்கு லேப்பிங் வருது. ஸோ அதுக்கு தகுந்தபோல் வந்து எல்லாம் கம்பியை வந்து கட் பண்ணிவிட்டு ஸ்பேஸர் நமக்கு வந்து சென்டர் டு சென்டர் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, ஹூக்கெலாம் வந்து ஒன் தேர்ட்டி டிகிரி கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். வந்து நீங்கள் செக் பண்ணிங்கனாவே தெரியும், ஆறு இன்ச்சு நம்ம ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ஆறு, பன்னெண்டு,
பதினெட்டு,
பதினெட்டு, அதுக்கப்புறம்
ரெண்டு, இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு. ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ஸ்பேஸ் ஆறு இன்ச்சு சென்டர் டு சென்டர் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. இது எக்ஸ் டைரக்ஷன். அடுத்து ஒய் டைரக்ஷனில் காமிங்க. ஏன் ஒய் டைரக்ஷனில் கம்மியாக இருக்குது?
இல்லை சார், கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குது சார்.
ஆ
அது ராடு இந்த மூணு இன்ச்சு வருதுல்ல, இங்கே உள்கூடு நம்மளுக்கு கரெக்டாக.
ஓகே, இதில் வைங்க. ம் அது கரெக்ஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
சரிங்க சார்.
அதுமாரி ஆறு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பது, அப்புறம் வந்து முப்பத்தி ஆறு, ஸோ அப்புறம் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி நாலு. ஸோ கரெக்டாக வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம மேட் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது. ஸோ எல் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் மூணு இன்ச்சு வந்து இப்போ மேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து எள்ளு கொடுத்துருப்பாங்க, மேல் நோக்கி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ மேல் நோக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ் டைரக்ஷன் ஒய் டைரக்ஷன் வந்து ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு ஸ்பேஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும்.